Good afternoon all. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம vitamin D rich foods என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். நார்மலாகவே டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா விட்டமின் டி லெவல்ஸ் நிறையா பேர்த்துக்கு கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஜென்ரலாகவே ஒரு கை கால் வலி இருக்குது, நமக்கு உடல் சோர்வாகுது, தசைப்பிடிப்பு மாதிரி இருக்குது, இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னாலே விட்டமின் டி லெவல்ஸ் பார்க்குறோம் அப்படின்னா விட்டமின் டி லெவல்ஸ் நிறையா பேர்த்துக்கு குறைவாக தான் இருக்குது. இந்த விட்டமின் டி வந்துட்டு நமக்கு டைரெக்டாக சன்லைட்லேருந்து கிடைக்குது. இப்போ விட்டமின் டி சன்லைட் எக்ஸ்போஷர் இப்போ கம்மியாக இருக்கிறதுனால நம்ம யாருமே அதிகமாக டைரக்ட் சன்லைட் படுற மாதிரி இல்லாதனால இப்போது நிறையா பேர்த்துக்கு இந்த விட்டமின் டி டிஃபிஷியன்சிஸ் காமனாக இருக்குது. ஸோ இதில் என்னென்ன ஃபுட்டில் நமக்கு நம்ம கரெக்ட் பண்ணிக்க முடியும், எந்தெந்த ஃபுட் எடுத்தால் நமக்கு ஓரளவுக்கு கரெக்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வெஜிடேரியன் டயட்டில் ஃபிஷ்ஷில் ஃபிஷ்ஷில் இந்த விட்டமின் டி ஜாஸ்தியாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெஜிடேரியன் டயட்டில் நார்மலாக உங்களுக்கு காமனாக கிடைக்கிற இந்த மஷ்ரூம்ஸ், இந்த காளானில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விட்டமின் டி ஜாஸ்தி. அதே போல் மில்க் மில்க்கு வந்துட்டு நிறைய பேர் நாங்கள் மில்க் எடுத்துக்கிறோம் அப்படின்னு கேட்பா சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தா டீ காஃபி தான் எடுத்துகிட்டு இருப்பாங்க, அதை தான் மில்க்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, நீங்கள் மில்காக ப்ளைன் மில்காக டெய்லியும் one glass or two glasses எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்கிட்டால் ஓரளவுக்கு உங்களுக்கு விட்டமின்ஸ், இந்த கால்சியம் எல்லாமே வந்துட்டு மில்கில் நிறைய இருக்குது, அது கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது பாலாடை கட்டி சீஸ், சீஸ்லேயும் இருக்குது விட்டமின் டி. அடுத்தது யோகட், அந்த தயிர் ச தயிர் அதுலேயும் இருக்குது. அடுத்ததாக எக். எக்குனா சில பேர் கேட்பாங்க மஞ்சள் கரு இல்லாமல் சாப்பிட்லாமா அப்படின்ட்டு. மஞ்சள் கருவோடு சேர்த்து சாப்பிட்டா தான் நல்லது. அதில் கொலஸ்ட்ரால் வருமா அப்படின்னா அப்படி கிடையாது. எக் அப்படிங்கும்போது ஒரு கம்ப்ளீட் எக்குங்கும் போது நீங்கள் ஃபுல்லாக வெள்ளைக்கரு மஞ்சள் கரு ரெண்டும் சேர்த்து தான் சாப்பிட்ணும். அதுவும் மஞ்சள் கருவில் தான் உங்களுக்கு விட்டமின் ஏ, விட்டமின் டி எல்லாமே அதிகமாக இருக்குது. ஸோ டெய்லியும் ஒன் ஆர் டூ எக்ஸ் எல்லாருமே எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த நாலு ஃபுட்ஸ். ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சஸில் பர்டிகுலர்லி இந்த விட்டமின் டி அதிகமாக இருக்குது. ஸோ விட்டமின் டி ரிச் ஃபுட்ஸ்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் வெஜிடேரியனில் ஃபிஷ் எடுத்துக்கணும், வெஜிடேரியன் டயட்டில் மஷ்ரூம், அடுத்தது மில்க், அப்புறம் எக், அப்புறம் ஆரஞ்சு மில்க், சீஸ், அப்புறம் ஆரஞ்சு. இந்த ஃபுட்ஸில் எல்லாமே விட்டமின் டி அதிகமாக இருக்குது. இதில் எல்லாமே டெய்லியும் ரெகுலராக எடுத்துக்கும் போது கொஞ்சம் உங்களுக்கு அந்த விட்டமின் டி டிஃபிஷியன்சி குறையும். ஆனால் உங்களுக்கு ரொம்ப குறைவாக தான் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் டேப்லெட்ஸ் கரெக்ட் டெஸ்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக டேப்லெட்ஸ் போடும்போது தான் அந்த விட்டமின் டி டிஃபிஷியன்சி கரெக்ட் ஆகும். Thank you all.